Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே திட்டி தீர்த்த ஒரு ஆளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே ஒரு தடவையாவது இந்த மனுஷனை நம்ம திட்டி இருந்திருப்போம். யாரா இந்த எக்ஸாமை கண்டுபிடிச்சது, இந்த எக்ஸாமை கண்டுபிடிச்சவன் மட்டும் என் கையில் கிடச்சான் அவ்வளோதான் சொல்லிட்டு ரொம்பவே திட்டிருந்திருப்போம். அப்படிப்பட்ட இவர் தான் எக்ஸாமை கண்டுபிடிச்சவர் ஹென்ரி ஃபிஷல். இவர் யூஎஸ்ஏல நவம்பர் 20 1913ஆம் வருஷம் பிறக்கிறாரு. இவர் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன். அது மட்டும் இல்லாமல் இந்தியானா யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ரொஃபஸராக இருந்திருக்கிறாரு. ஸோ இது இப்படி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்றத மட்டும்தான் அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருந்திருக்காரு. பிற்காலகட்டத்தில் exam அப்படின்ற வார்த்தை நடைமுறைக்கு வரப்பட்டுச்சு. ஓகேப்பா, எக்ஸாமை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்துட்டோம். ஸோ எக்ஸாமை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க நடைமுறைப்படுத்தினாங்க அப்படின்றது தெரியுமா? வேற எங்கேயும் இல்லை, அந்த சைனால தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் exam அப்படின்றத வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. பிற்காலகட்டங்களில் இந்தியாவிலையும் எக்ஸாமை வந்து ஃபேமஸாக ஆக்குனாங்க. ஸோ பிரிட்டிஷ் காலகட்டத்திலே இந்த எக்ஸாமை வந்து கொண்டு வந்தாங்க. எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஜாப்க்கு நம்ம மக்கள் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அதுக்கு இந்த exam முறையை நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எக்ஸாமை கண்டுபிடிச்சவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச டாப்பிக்கையும் நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. அது வரைக்கும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணுங்க. பாய்.